Hello friends, welcome to Sports All Rounder YouTube channel. Kabaddi தான் ரைட், நம்ம வேலையை நம்ம செஞ்சுட்டு போயிட்டே இருப்போம். ப்ரெஸ் கான்ஃபரன்ஸ் என்னாச்சு கேட்டீங்க. இப்போ தமிழ் தலைவாஸ் ப்ரெஸ் கான்ஃபரன்ஸ், இதுக்கப்புறம் பாட்னா பைரேட்ஸ் சுதாகர்லாம் வந்தார். அது என்ன சொல்கிறாருன்னு சொன்னார்னு நான் ட்ரான்ஸ்லேட் பண்ணுறேன். அவங்க கோச்சு நீரஜ் குமார்லாம் ரைட். இப்போ வந்து கோச்சு நம்ம அஷன் குமார், சாகர், ஹிமான்ஷு நர்வால் மூணு பேர் தான் வந்தாங்க. கேள்விகள் நிறைய கேட்டாங்க. அண்ட் கடகடன்னு சொல்லி என்ன கேட்டாங்கன்னு கோச்சை கேட்டாங்கன்னாப்பா திரும்ப தோத்துட்டீங்க என்ன அப்படின்ற மாதிரி. அவர் சொன்னார், மேட்ச் ஃபஸ்ட்டு ஹாஃப் வரைக்கும் எங்கிட்ட தான் இருந்தது, நல்லா போச்சு டுவெண்ட்டி டுவெண்ட்டி ஒன்று. அதுக்கப்புறம் கேப்டன்கிட்ட வந்து பெரிய மிஸ்டேக் ஆகிடுச்சுன்ட்டார். சாகரை பக்கத்தில் வச்சுக்கிட்டேன், போத் படி கல்தி வகைன்ட்டார். பெரிய மிஸ்டேக் பண்ணிட்டார் எங்கள் கேப்டன் செகண்ட் ஹாஃபில். நான் எதிர்பார்க்கவே இல்லை, டேக்கிள் மிஸ் ஆகிடுச்சாங்க. ரெண்டு பாயிண்ட் எடுத்தாங்க, அங்கேருந்து மேட்ச் டேர்ன் ஆகிடுச்சு. அதுக்கப்புறம் அண்டர் ப்ரெஷரில் வந்துட்டாங்க எங்கள் பா பிளேயர்ஸு. அப்புறம் கண்ட்ரோல் பண்ண முடியல கேமை, அதனால தான் நாங்கள் தோத்தோன்னாங்க. அண்ட் பாட்னா கேட்டாங்க இன்னொருத்தர், பாட்னா பைரேட்ஸ் பிளானோடு வந்தாங்க, நரேந்திரன் எப்படி பண்ணணும் கண்ட்ரோல் பண்ணணுன்னு. அதுக்கேற்ற மாதிரி கண்ட்ரோலும் பண்ணாங்க. அவர் ஃபெயில் ஆகிட்டாருன்னா உங்கள் செகண்ட் ரைடெல்லாம் ஜாஸ்தி பெர்ஃபார்ம் பண்ணுறதே இல்லையே, leave alone second raid, do you think மூணாவது ரைடரை பற்றி யோசிச்சிங்களா, ஏன் மூணாவது ரைடர் கொண்டு வர மாட்டீங்கன்னு கேட்டாங்க. I think ஸ்டார்டிங்கில் இவரை தான் மீன் பண்ணுறாங்க, மாசான முத்து, Selvamani, சதீஷ் எல்லாம் சொல்கிறேன். ஆன்சர் சொன்னார், ஏன் சார் நரேந்தர் கிளிக் ஆகலை இன்னைக்கு, அண்ட் அதனால தான் நாங்கள் சேஞ்ச் பண்ணோம். ஸ்டார்டிங்லேயே அவர் சப்ஸ்டிடியூட்டுக்காக வெளில அமுச்சிட்டு சேஞ்ச் பண்ணோம், ரெண்டாவது ரைடர் சேஞ்ச் பண்ணோம். அப்புறம் தான் இமான்ஷு நர்வாலை கொண்டு வந்தோம். நேற்று அவுட் ஆஃப் டச் மாதிரி இருந்தார். அண்ட் நான் நோட்டீஸ் பண்ணிட்டு தான் இருக்கேன்னாரு. அப்புறம் அண்ட் ஆஸ் அ கோச்சாக நீங்கள் என்ன எப்படி எடுத்துக்கிறீங்க இந்த மேட்சை, தோக்குறீங்க கண்டினியூஸாக, அதை பற்றி என்ன நினைக்கிறீங்கன்னாரு. பதில் சொன்னார். திருப்பி நரேந்திரன் கொண்டு வந்தார். நரேந்தர் ஒரே கார்னரே விளையாடிட்டு இருக்காரு, அங்கேயே விளையாடி கோணையுமே இங்கே கத்தம் கருத்து, ஆனால் ஓரமாக போய் விளையாடிட்டு ஓரமாகவே அங்கேயே அவுட் ஆகிட்டு வந்துடுறாரு. எதிர் டீம் அது நல்லா ஸ்ட்ராட்டஜி பிளான்லாம் பண்ணிட்டாங்க. அண்ட் அதனால தான் நான் நேற்று நான் மாற்றினேன், சில ஸ்ட்ராட்டஜி எந்த மிஸ் ஆச்சு, நெக்ஸ்ட் மேட்ச் தேக்தே நெக்ஸ்ட் மேட்ச்சில் பார்க்கலான்னு. நான் உங்களுக்கு ஞாபகம் இருக்கும்னு நினைக்கிறேன், ஒன் மந்த் முன்னாடியே சொன்னேன், டோர்னமெண்ட்டுக்கு முன்னாடியே, second season will be tough, always it will be tough, நல்லா நோட் பண்ணிட்டு வருவாங்க. அதை நோட் பண்ணிட்டார் அவர். எல்லோரும் ஸ்ட்ராட்டஜி பண்ணிட்டு வந்தாங்கன்னாங்க. அப்புறம் ஒருத்தர் கேட்டார், க்ரௌட் சப்போர்ட்டு எப்படி ஃபீல் பண்ணீங்க, எல்லாம் உங்களுக்கு சப்போர்ட் பண்ணாங்களா, பத்தாயிரம் பேர்கிட்ட இருந்தாங்களான்னு. ஆமாம், happy to be at home. திரும்ப எங்கள் எங்கள் க்ரௌடுக்கு முன்னாடி விளையாடு ரொம்ப நல்லா இருந்தது, ஃபுல் ஸ்டேடியம் எங்களை சப்போர்ட் பண்ணாங்க. பாதி மேட்ச் வரைக்கும் அவங்கள சந்தோஷப்படுத்த உனக்கு ஆனந்தி ஆனார். பாதி மேட்ச் வரைக்கும் சந்தோஷப்படுத்தணும், அதுக்கப்புறம் ஃபெயில் ஆச்சு, பட் அடுத்த மேட்ச்சில் நல்லா பெர்ஃபார்ம் பண்ணுவோன்னாரு. இன்னொருத்தருக்கு அதான் மெயினான கேள்வி வந்துட்டாங்க, அபிஷேக் மோஹித் கண்டினியூஸாக ஃப்ளாப் ஆகுறாங்க. அண்ட் சம்ஹவ் சாகர் சாஹில் குலியா அதை காம்பன்சேட் பண்ணுறாங்க. பட் இப்படி இருந்தால் வேலைக்கு ஆகாத, எப்போ தான் என்ன இதை பற்றி என்ன நினைக்கிறீங்க என்னன்னா, எனக்கு நான் இப்போ தெரிஞ்சிடுச்சு, எனக்கு நல்லா தெரியுது இப்போது கவர் ஃபெயில்டுன்னாரு. ஏன்னா முஜே திக்ரா, எனக்கு தெரியுது இப்போ கவர் ஃபெயில்டு, ஃபெயில் ஆகுறாங்க, கம்மியாக தான் பர்ஃபார்மன்ஸ் பண்ணுறாங்க, அண்ட் வரப்போகிற மேட்ச்சில் பார்க்கலாம் அப்படின்னாரு. ஒருத்தர் கேட்டார், சொல்லு நீ சேஞ்ச் பண்ண போறீங்களா இல்லையா கவரை அப்படின்னு. எஸ், நிശ്ചித் சோர் தோர் பர் ஹம் சேஞ்ச் கரேங்கன்ட்டார். ஆமாம், டெஃபினெட்லி will change. And நாங்கள் டிஃபென்ஸில் தான் தோத்தோம், ரெண்டு பாயிண்ட் மிஸ் ஆயிடுச்சு, அந்த டிஃபென்ஸை நாங்கள் கரெக்டாக பிடிச்சிருந்தா நாங்கள் ஜெயிச்சிருந்துருப்போம். அந்த இடத்துல தான் டேர்னிங் பாயிண்ட் ஆச்சு. ரெண்டு மூணு ரைடு கொஞ்சம் ஸ்லோவாக வேறு எடுத்தாங்க.
எடுத்த ப பக்கத்தில் இருந்த விமான்ஷன் நர்வால் தான் சொல்கிறாரு, அவர் ரெண்டு மூணு ரைடு வர ஸ்லோவாக எடுத்துட்டாரு, அங்கே மேட்ச் போச்சு. மேட்ச் போனது காரணம் டிஃபென்ஸ். நீங்கள் எல்லாரும் ஒத்துப்பீங்க, ரைடுனால ஒன்றும் பிரச்சனையே இல்லை. ரைடு பாவம் அவங்க வேலையை பார்த்துட்டு தான் போவாங்க. எவ்வளோ நாள் தான் அவங்களே பண்ணிட்டு இருக்க முடியும்? கிரிக்கெட்லேயும் பேட்ஸ்மேனும் பண்ணிட்டு பவுலர் விக்கெட் எடுக்கலன்னா பத்து விக்கெட்டில் தான் தோக்கணும், ஃபைனலில் வேர்ல்டு கப் தோத்த மாதிரி. ஸோ திரும்ப திரும்ப அதே சொன்னார். பட் க்ரௌடு கேட்டாங்க, அண்ட் எதனால தோத்தீங்கன்னு திரும்ப ஒரு வாட்டி சொல்லுங்கன்ட்டு. அண்ட் டிஃபென்ஸில் தான் தோத்தோன்னார். அவர் வாயால் சொல்ல வச்சாங்க, எஸ் டிஃபென்ஸில் தான் தோத்தோம், ரெண்டு மூணு பாயிண்ட் அங்கே மிஸ் ஆச்சு, அதனால் கேம் மாறிடுச்சு, ப்ரெஷரில் வந்துட்டாங்க பசங்களான்னு. ரைட், இதுதான் அவர் சொன்னார். ஸோ அவர் சொல்கிறத பார்த்தா கண்டிப்பாக இன்றைக்கி சேஞ்ச் இருக்குன்னு நினைக்கிறேன். ரைட், அப்புறம் சாகர்கிட்ட வந்தாங்க, என்னப்பா சாப்பா சாகர் ஜெய்ப்பூர் கூட இன்றைக்கி மேட்ச்சு என்ன எப்படி அப்படின்னு கேட்டாங்க. அவர் எப்போதுமே அப்படி தான் கிளி மாதிரி, ஜெய்சே கோச் சாப்னே பத்தாயா ஐசா கரேங்க, கோச் கா ஸ்ட்ராட்டஜி ஹை கோச், அதான் அந்த கோச் என்ன சொன்னாரோ அதை அப்படியே ஃபாலோ பண்ணுவோம். இன்றைக்கி கூட கோச் எனக்கு முதலே சொன்னார் ஸ்ட்ராட்டஜி, அதுபடி தான் விளையாண்டார். என்ன ஸ்ட்ராட்டஜின்னு தெரியல, தோத்தது என்ன, தோத்த தோக்கிறதுக்கு என்ன ஸ்ட்ராட்டஜி பண்ணணும், மொக்கையா விளையாண்டா தோத்துற போகிறோம். எனிவே ஜோக்ஸ் அப்பார்ட், ஆதங்கத்தில் சொல்கிறேன், உங்க உங்களோட ஆதங்கத்தை தான் பிரதிபலிக்கிறேன் நான். இன்றைக்கி கூட நாங்கள் வந்து அவர் ஸ்ட்ராட்டஜி படி தான் நாங்கள் சொன்னோம், அவர் என்ன சொல்கிறாரோ அதை நாங்கள் செய்கிறோன்னு. ஆனால் ப்ரெஸ் கான்ஃபரன்ஸ் ஸ்டார்டிங்லேயே சாகர் தான் தப்பு பண்ணாருனார் அவர். ஸோ இவர் வந்து அவர் சொன்னது தான் நான் செய்கிறேங்கிறாரு. அண்ட் இவர் ப்ரெஷரில் தான் இருந்தார் சாகர், ரொம்ப சாஃப்டாக அண்ட் குவைட்டாக, அவராலே பர்ஃபார்ம் பண்ண முடியலையா? ஒரு கேப்டன் சரியாக பர்ஃபார்ம் பண்ணலன்னா நீங்கள் டீமை கமெண்டே பண்ண முடியாது. கேப்டனே கண்டினியூஸாக ஜீரோ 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 கிரிக்கெட்டில் எடுத்தால் எங்கேருந்து கமெண்ட் பண்ண முடியும்? நீ மேலே போய் ஸ்கோர் பண்ணுன்றுவாங்க. அது மாதிரி தான் நிறைய தவறுகள் நாங்கள் பண்ணோம், அதனால தான் தோத்தோம். சரி, நாளைக்கு அந்த ஜெய்ப்பூர் மேட்ச் என்ன பண்ண போகிற அதை சொல்லு அப்படின்னு கேட்டாங்க. இல்லை கோச் ஸ்ட்ராட்டஜி இப்போ போய் டிஸ்கஸ் பண்ணுவோம், அவர் என்ன சொல்கிறாரோ அதை அப்படியே இம்ப்ளிமெண்ட் பண்ணுவோம் அப்படின்னு சொல்லி ஒரே முடிச்சுக்கிட்டார். இதுதான் அவர் சொன்னது. மொத்தத்தில் டிசப்பாயிண்டிங்காக தான் இருந்தது. ரைட், எவ்வளோ தான் உங்களுக்கு குறை சொல்கிறது, பா பார்ப்போம். இன்றைக்கி கண்டிப்பாக டீமில் மாற்றங்கள் இருக்கும்னு நினைக்கிறேன். நீங்கள் என்ன நினைக்கிறீங்க இதை பற்றி, ப்ரெஸ் கான்ஃபரன்ஸை பற்றி? இதோ வந்துட்டே இருக்குது. நம்ம சுதாகர் என்ன பேசுகிறாரு, அவர் நம்ம பிளேயர் தானே, எங்களுக்கு தேவை உங்கள் ஆதரவு தான். பொறிப்பத்தா பேருக்கு நன்றி. Like, comment, share and subscribe சந்திக்கிறேன். Thank you so much.